இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து வந்திருக்கும் தம்பி கராத்தே செல்வம் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்களே, மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைத்து காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளே, நண்பர்களே, நான் விரைவில் திருச்சிக்கு செல்ல வேண்டியதால் முதலிலேயே என்னுடைய உரையை சுருக்கமாக முடித்துவிட்டு இந்த விழாவை தொடக்கிவிட்டு செல்லவிருக்கிறேன். நான் சென்ற பின்னரும் இந்த நிகழ்ச்சி நடக்கும். இங்கு வந்திருக்கவர் அனைவருக்குமே தம்பி க செல்வம் அவர்கள் அவர் எப்படி முன்னாடி உறுதி கொடுத்திருக்கிறாரோ அதே போல் எல்லோருக்கும் நலத்திட்டங்கள் வழங்கப்படும். அதனால் நான் போன அப்புறம் முடிஞ்சிருச்சுன்னு தயவுசெய்து நினச்சிடாதீங்க. மகளிர் தினம் எட்டாம் தேதி தான். ஆனால் வருஷம் வருஷம் செல்வம் வந்து என்னை ரெண்டு நிகழ்ச்சி கூப்பிடுவார். ஒன்று கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி கூப்பிடுவார், அடுத்தது மகளிர் தினத்தை கூப்பிடுவார். அவர் அப்போ பதவியில் இருக்கிறாங்களோ பதவியில் இல்லையோ அதெல்லாம் பார்க்கறதில்ல. அந்த வகையில் நான் வந்து செல்வத்தை வந்து நான் பாராட்டணும். ஏன்னா கன்சிஸ்டண்ட்டாக கன்சிஸ்டண்ட்டாக நிகழ்ச்சியை நடத்தி என்னை கூப்பிட்றதுல நான் செல்வத்தை பாராட்டுகிறேன். மகளிர் தினம் எட்டாம் தேதி தான். நான் எட்டாம் தேதி இங்கே இருக்க மாட்டேன்றதுனால இன்றைக்கி முன்கூட்டியே இன்றைக்கு நீ ஏற்பாடு செய்திருக்கிறார். அதனால் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது வந்து காங்கிரஸ் கட்சி பல காலமாக சொல்லிட்டு இருக்குது, மகளிருக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று. முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மகளிருக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் கட்சியோட கொள்கை. அண்மையிலே இப்பொழுது இந்திய பாராளுமன்றத்திலே அதற்கான சட்டத்தை போட்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாருமே ரொம்ப குஷிப்பட்டுட்டாங்க. இனிமேல் முப்பத்தி மூணு சதவீதம் ரிசர்வேஷன் வந்துருச்சு, இனிமேல் இனிமேல் பார்லிமெண்ட்டில் முப்பத்தி மூணு சதவீதம், அசம்பிளியில் முப்பத்தி மூணு சதவீதம். இது வந்து தவறு, தவறான புரிதல். என்ன அந்த சட்டத்தில் போட்டாங்கன்னா, மக்கள் கணக்கெடுப்பை எடுத்த பின்னர் அதுக்கப்புறம் தொகுதி சீரமைப்பு வந்த பின்னர் தான் அந்த மசோதா வரும், அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னாக்க, உங்கள் ஊருக்கு எப்போ பைப்பு தண்ணி கொடுப்போம்னு கேட்டாக்க, நம்ம வந்து சந்திராயனை அனுப்பி சந்திராயன்லேருந்து க நிலாவில் தண்ணியை கிணறு தோண்டி அங்கேருந்து பைப்பு போட்டு உங்கள் வீட்டுக்கு தண்ணி கொடுக்குற மாதிரி கதை. முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் மக்கள் தொகை கணக்கு எடுக்கணுமா. இந்த மக்கள் தொகை கணக்கை கடைசியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடுத்துருக்கணும், அது கொரோனான்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மக்கள் தொகை கணக்கு கணக்கு எடுக்கல. இப்போ அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் எடுக்கிற கணக்கெடுப்பு, அதுக்கப்புறம் தொகுதி சீரமைப்பு, அந்த எத்தனை ஜனத்தொகையோ இருக்கிறாங்களோ அதுபடி தொகுதி சீரமைப்பு. இந்த ஜனத்தொகை கணக்கு கூட எடுத்துடலாம். ஆனால் இந்த தொகு தொகுதி சீரமைப்பு என்பது ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம். ஏன்னு சொல்கிறேன், ஜனத்தொகைப்படி எத்தனை அசம்பிளி எத்தனை பார்லிமெண்ட்டுன்னு சீட்டை நிர்ணயம் பண்ணாங்கன்னா, இங்கே குடும்ப கட்டுப்பாடு செய்த தமிழ்நாட்டுக்கு நம்ம சீட்டு குறையும். குடும்ப கட்டுப்பாடு செய்யாமல் நிறைய குழந்தைகள் நிறைய ஜனத்தொகையை கூட்டி கொண்டிருக்கின்ற உத்தரப்பிரதேசம், இந்தி பேசுகின்ற மாநிலத்தில் நிறைய சீட்டு கூடிரும். இப்போ யூபியில் எண்பது சீட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் முப்பது சீட்டு, பாண்டிச்சேரியை சேர்த்தா பா நாற்பது சீட்டு. யூபிக்கு எண்பதுனா நமக்கு நாற்பதுன்னு வச்சுக்கலாம். புதிய கணக்கில் எடுத்தாங்கன்னா என்ன ஆகும்னா, உத்தரப்பிரதேசத்துக்கு நூற்றி ஐம்பது சீட்டு வந்துடும்.
நமக்கு ஐம்பது நாற்பதுலேருந்து ஐம்பது தான் போகும். ரெண்டுல ஒரு பங்குல இருந்து மூணுல ஒரு பங்கு குறைஞ்சிடும் தமிழ்நாட்டுக்கு. ஏற்கனவே அவர்களை வந்து தென் மாநிலங்களை இந்த மத்தியில் இருக்கும் இந்தி இந்துத்துவ அரசாங்கம் வைகிறது, நம்மளை வந்து முட்டாளாக்குகிறார்கள். இன்னுமே நமக்கு இந்த தொகுதி சீரமைப்பு வந்து மக்கள் தொகை அடிப்படையில், திருப்பி இதை புரிஞ்சுங்க நீங்களாம் மகளிர், நீங்களாம் புரிஞ்சு, மக்கள் தொகை அடிப்படையில் திருப்பி வந்து தொகுதியை சீரமைத்தார்கள் என்றால் நம்மளுடைய பிரதிநிதித்துவம் இன்னும் குறைந்துவிடும். இப்போ ஐநூத்தி நாற்பத்தி மூணுல நம்ம நான் முப்பத்தொன்பது பேர் இருக்கிறோம். அப்புறம் எட்நூறு எட்டு ஆயிரம் பேருக்கு மேல பார்லிமெண்ட் எட்நூத்தி எண்பத்தி எட்டுன்னு சொல்றாங்க. புது பார்லிமெண்ட்ல எட்நூத்தி எண்பத்தி எட்டு பேரை நம்ம ஐம்பது பேர் தான் இருக்கோம். இப்ப ஐநூத்தி நாற்பத்தி மூணுல முப்பத்தொன்பது இருக்கிற பர்சன்டேஜை விட எட்நூத்தி எண்பத்தி எட்டு சீட்ல நம்ம வந்து ஐம்பதா இருந்தோம்னா நம்ம பர்சன்டேஜ் குறைஞ்சிரும். நம்மளுடைய குரல், அதாவது தமிழ்நாட்டுடைய குரல், தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவம் குறைந்து விடும். நம்ம ஏற்கனவே ஒன்று தெளிவாக தெரிஞ்சுங்க, நம்ம ஊர்ல ஒரு தவறான புரிதல் உண்டு. என்ன பொருளாதார தவறான புரிதல்னா, இன்னும் பணக்காரங்க மட்டும்தான் வரி கட்டுறாங்க, அந்த பணக்காரங்க வரி கட்டுறதுனால மற்ற மக்கள்லாம் வாழ்கிறார்கள் நினைக்கிறாங்க. அதோட ஒரு தவறான பொருளாதார புரிதல் இருக்கவே முடியாது. இந்தியாவில் நான் சொல்றேன் தெளிவாக தெரிஞ்சுங்க, நீங்க புரிஞ்சுக்கணும். இந்தியாவில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களும் வரி கட்டணும். நீங்க நீங்க வந்து ஒரு போய் ஒரு கடையில போயிட்டு ஒரு டீ வாங்கினீங்கன்னா கூட அந்த டீல ஒரு வரி, ஒரு வரி உண்டு. நீங்க ஒரு ஒரு துணி வாங்கினீங்கன்னா அந்த துணியில வரி உண்டு. உங்க குழந்தைக்கு ஒரு ஸ்கூல் பேக் வாங்கினீங்கன்னா அந்த அந்த ஸ்கூல் பேக்ல ஒரு வரி உண்டு. சிகரெட் வாங்க பிடிக்கக்கூடாது, ஆனால் சிகரெட் வாங்கினீங்கன்னா அந்த சிகரெட்ல ஒரு வரி உண்டு. ஒரு பல்பு வாங்கினீங்கன்னா அந்த பல்புக்கு வரி உண்டு. உங்க டெலிஃபோனை ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா, மொபைல் போனை ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு வரி உண்டு. அதனால வரி கட்டாத மக்களே இல்லை. அதனால எல்லாருமே வரி கட்டுறோம். ஆனா அந்த வரி கட்டுற பணத்துல தமிழ்நாட்டுக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு ரூபா வரி கட்டினோம்னா, இதை தெளிவா இதையும் புரிஞ்சுங்க, நம்ம ஒரு ரூபா வரி கட்டினோம்னா மத்திய சர்க்கார் நமக்கு திருப்பி கொடுக்கறது இருபத்தொன்பது காசு. ஆனா உத்தரப்பிரதேசம், இந்தி பேசுகின்ற மாநிலம், எண்பது பாராளுமன்ற தொகுதிகள் உட்படங்கிய உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபாய் வரி கட்டினார்கள் என்றால் அவர்களுக்கு திருப்பி வர பணம் ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு. அப்ப அவங்க ஒரு ரூபா வரி கட்டுறாங்க, அவங்களுக்கு ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு திருப்பி வருது. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ரூபா வரி கட்டுறாங்க, அவங்களுக்கு வர்றது இருபத்தொன்பது காசு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம உழைக்கிறோம், நம்ம வரி கட்டுறோம், அந்த பணம் வந்து வடநாட்டுக்கு போகுது, நமக்கு வருவது கிடையாது. ஏற்கனவே நம்மளுடைய பிரதிநிதித்துவம் குறைந்த நிலையில இப்படி இருக்குன்னா, புது கணக்கெடுக்கப்படி நமக்கு ஆள் இன்னும் குறைச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, நம்மளுடைய பிரதிநிதித்துவம் இன்னும் குறைச்சாங்கன்னா நம்ம கட்டுற வரி எல்லாமே அங்க போயிடும், நமக்கு ஒண்ணுமே திருப்பி வராது. அதனால விழிப்போடு இருக்க வேண்டும். மகளிருக்கு இடஒதுக்கீடு என்பதை முழுமையாக வரவேற்கிறேன். ஆனால் அதுக்குள்ள இந்த ரெண்டு ரெண்டு சுழு ரெண்டு ரெண்டு முடிச்ச போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு முடிச்சும் இருக்கிறதுனால தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவம் குறைந்து விடும். நாம் ஏற்கனவே நாம் வஞ்சிக்கப்படுகிறோம். எதிர்காலத்தில் புதிய கணக்கெடுப்பின்படி பாராளுமன்றத்துக்கு சீட்டை நிர்ணயம் செய்தார்கள் என்றால் இன்னும் வஞ்சிக்கப்படுவோம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால நிறைய இருக்கு. மேலோட்டமா பார்க்கறதுக்கு மசோதா வந்துருச்சுன்னு நினைக்கிறோம். ஆனா அந்த மசோதா வந்தா அந்த மசோதாக்குள்ள ரெண்டு முடிச்சு இருக்கு. அந்த ரெண்டு முடிச்சால என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் ஏற்கனவே வஞ்சிக்கப்படுகின்ற தமிழ்நாடு இன்னும் வஞ்சிக்கப்படும். நம்மளுடைய வரிப்பணம் நம்மிடம் இருக்காம நம்ம கட்டுற வரிப்பணத்தை நம்ம ஊர்ல செலவு பண்ணணும். இப்ப இந்த கவர்மெண்ட் இங்க வந்து இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் உங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ரேஷன் கார்டுக்கு. அந்த பணம் இன்னும் நமக்கு வர வேண்டிய வரி பணம் நிறைய வந்துச்சுன்னா அந்த ஆயிரத்தை ரெண்டாயிரமா கூட கொடுக்க முடியும் நம்மளால. நம்மளுடைய வரிப்பணம், நம்ம கட்டுற வரிப்பணம் நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க. நீங்க கட்டுற வரிப்பணம், பணக்காரன் கட்டுற வரிப்பணம் நினைச்சுக்காதீங்க. நீங்க கட்டுற வரிப்பணம் ஒரு ரூபா கட்டினீங்கன்னா இருபத்தொன்பது பைசா தான் தமிழ்நாட்டுக்கு திருப்பி வருது. ஆனா இந்தி பேசுகின்ற ஜனத்தொகையில அதிகமாக இருக்கின்ற, வறுமை கோட்டில அதிகமாக இருக்கின்ற, படிப்பறிவிலே கம்மியாக இருக்கின்ற உத்தரப்பிரதேசத்துல ஒரு ரூபாய் வரி கட்டினார்கள் என்றால் அவர்கள் மீண்டும் வருகின்ற பணம் ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏற்றத்தாழ்வுகள் போக வேண்டும் என்றால், தமிழ்நாட்டை மதிக்க வேண்டும் என்றால், தமிழ் உணர்வை மதிக்க வேண்டும் என்றால், தமிழ் கலாச்சாரத்தை மதிக்க வேண்டும் என்றால் மத்தியிலே தமிழர்களை ஏற்றுக்கொள்கின்ற அரசாங்கம் தான் வேண்டுமே தவிர இந்த ஹிந்தி இந்துத்துவ அரசாங்கம் இருக்கக்கூடாது. இப்ப கூட ரயில்வேல பாத்தீங்கன்னா பாக்குறேன், போன வாரம் கூட காரைக்குடியில் ஒரே தகராறு போச்சு. நம்ம ஊர்ல இருந்து போற ட்ரெயின்ல எடுத்த உடனே சப்பாத்தி கொடுக்குறாங்க. ஏப்பா சப்பாத்தி கொடுக்குறீங்கன்னு கேட்டாக்க, நாங்க சென்ட்ரலா கேன்டீன் வச்சிருக்கிறோம், அங்க கான்ட்ராக்ட் கொடுத்துட்டோம், அந்த சாப்பாடு தான் இங்க வருதுன்றாங்க. நிறைய இடத்துல டிக்கெட் கவுண்டருக்கு போனாக்க ஹிந்தி பேசுறவங்க தான் டிக்கெட் கவுண்டர்ல இருக்கிறான். நம்ம போய் திருவாரூருக்கு டிக்கெட் கொடுக்க கேட்டோம்னா அவன் ஏதோ திருவேண்டத்துக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய மொழி, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் படிப்படியாக அழிக்க வேண்டும். நம்மளுடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்க வேண்டும். நம்மளுடைய உழைப்பால் வருகின்ற வரி பணத்தை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு சதி திட்டம் இந்தியாவில் நடக்கிறது. அதை தடுக்க வேண்டும் என்றால் இந்தியாவிலே ஒரு மதச்சார்பற்ற அரசு, தமிழனை மதிக்கின்ற அரசு கண்டிப்பாக மத்தியிலே வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டுதான் இந்த வருகின்ற தேர்தலை நீங்கள் கையாள வேண்டும் என்று கூறி காங்கிரஸ் கட்சிக்கும், குறிப்பாக இங்கு திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் கூட்டணிக்கும் நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.